அது நல்லா இருக்கு, நீங்க பண்ணது நல்லா இருக்கு. இது கொஞ்சம் வேற மாதிரி ஒண்ணு பண்ணலாம்.
ஆனா இது ரொம்ப நல்ல.
கரெக்டா இருந்தாலும் ரிப்பீட்.
ஆமா, நம்ம நம்ம விடாம அடிக்கணும்.
ஆனா ஆனா ஒரு விஷயம், ஒரு ரகசியம் இங்க சொல்லிடுறேன், சாரி சித்தா. அவர் அவரு நம்மளுக்கு படிப்பிச்சு தரும், but he'll never he'll give us freedom. He'll never say ഇങ്ങനെ ചെയ്യണോ ചെയ്യില്ല പറയും. Sometimes he will ask or I will ask, ഇത് എങ്ങനെ പറഞ്ഞാൽ നന്നായിട്ട് இருக்கும், அப்போ ചെയ്യും. അത്ര നന്നായിട്ട് അഭിനയിക്കും. பட் கேமரா வச்சு பார்த்தோம்
ஹா.
வச்சு எப்படி பா- அதை பார்க்கணும்.
வரல.
அந்த
கேமரா வச்சா காலி சார்.
எனக்கு போன்ல இருக்கு. நான் இசை சார் வேர்க்குது, இப்படி நிக்கணும் இப்படி நிக்கணும். ஐயோ என்ன சார் ஒரு மாதிரி he's going, he didn't even start. He's
எனக்கு என்னன்னா சார், இப்படி நிக்க சொல்றாரா அருண், சித்த சித்த கொஞ்சம் லெஃப்ட் சார். என்ன சார் இவ்வளவு இவ்வளவு கஷ்டமா சார் இது நிக்கிறதே கஷ்டம்னா நடிக்கிறதே எப்படி சார்?
தென் எல்லாம் முடிச்சு வந்தாரு. ஆமா கொஞ்சம் ஸ்கொயரா இருக்குல்ல, ஆனா என்ன இப்படி இல்லைன்னு எப்படி பேசுறது இப்படி சார்?
எப்படி சார் இப்படி நிக்கிறது?
ஓகே சார் நான் பேசுறேன் சார். அப்புறம் கண்ணு முடிக்கிறாரு. வரவே இல்ல. கேமரா ஆஃப் பண்ண பிறகு பேசுறாரு.
அப்ப வந்து நல்லா நடிச்சு காட்டுறது. கேமரா, அதாவது ஆக்டிங் எவ்வளவு கஷ்டம்ன்றது கேமரா வச்சுட்டு பார்த்தாதான் தெரியும்.
அதுதான் சார் கரெக்ட் சார். நான் டோட்டலி அக்ரி சார்.
அதுக்கப்புறம் அது வரைக்கும் இல்ல, எடிட் டப்பிங்ல நான் போகும்போது சார் ஒன் மோர் சார், அது வந்து எல்லாம் ஓகே. இதுக்கப்புறம் இல்ல சார் வெரி குட். என்ன பண்ணணும் சார்? சூப்பர் சார். உங்களை மாதிரி ஆக்டர் இல்ல, எஸ் ஜே சூர்யா மாதிரி ஆக்டர், துஷாரா மாதிரி, சுராஜ் மாதிரி ஆக்டரே கிடையாதுல சொல்லுவாங்க. பட்
சுராஜ் சாருக்கு ஏதாவது கொஞ்சம் வெஞ்சன்ஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி இவர் ஆக்டர் ஆக்கி நம்ம டைரக்ட் பண்ணும்போது பக்கத்துல வந்து, அது
அவர் ஆக்டர் தெரியும்.
கண்டிப்பா சார்.
கரெக்ட் அவர் சொல்லாரு, அது கரெக்ட் இல்ல சார், சூர்யா சார்
நம்ம எல்லாரும் ஒரு படம் டைரக்டர் ஷாட்
இல்ல இல்ல நான் ஃபர்ஸ்ட் இல்ல சார், ஃபர்ஸ்ட் டே கதை சொல்லி கொடுக்காது.
சூர்யா சார். ஆமா,
சொல்லவே இல்ல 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 പറഞ്ഞാലും புரியக்கூடாது.
പറഞ്ഞാലും புரிய புரிய புரியக்கூடாது. அப்புறம் first day shooting twenty minute twenty minute shot, single shot.
சின்ன டைலாக் Sir. நான் பிளான் ஒன் ஹவர் சார். இவரை கிட்ட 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 விடு சார், கிட்ட கிட்ட இவரை கொண்டு வரும். Vikram சார் வந்த மாதிரி கிட்ட கிட்ட இவரை கொண்டு வரும் நடுவில்
அதே அதே முழு டைலாக் പറഞ്ഞിട്ടേ ഉള്ളൂ. നമ്മൾ ഇടയ്ക്ക് ഇടയ്ക്ക് വന്നിട്ട് വന്നിട്ട് പോകും.
ഇടയ്ക്ക്.
அதுல அந்த
ஏய் என்ன
അത്രേ. നല്ല ഐഡിയ.
அந்த சிங்கிள் ஷாட்ல இன்னொரு மெயின் பாயிண்ட் என்னன்னா, அந்த அதாவது every shot preparation one hour ஆகும். இப்போ ஒரு டேக் ஓகே ஆகலைன்னா திருப்பி அந்த பாம்புக்கு ஃபியூவல் ஊற்றி இதெல்லாம் பண்ணிட்டு ஒன் ஹவர் ஆகும். இப்போ ஒன் ஸோ ஒரு டேக் ஓகே ஆகலைன்னா நெக்ஸ்ட் டேக் செட் பண்ணுறதுக்கு ஒன் ஹவர் இல்லை ஆஃப் அன் ஹவர் இல்லை அது எவ்வளோ தூரம் அந்த டேக் கிராஸ் ஆயிருக்கோ அதை பொறுத்தது. ஸோ இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கு போய்கிட்டே இருக்கு. டேரக்டர் ஆல்ரெடி ஒரு டென் டேஸ் அசிஸ்டன்ஸ் எல்லாம் வச்சு ரிஹர்ஸ் பார்த்துட்டாரு. எங்களை வச்சு மூணு நாள் ரிஹர்ஸ் பார்த்துட்டாரு. Fourth day shooting, that is the last day. அதோட ஷெட்யூல் பேக்கப். ஸோ பண்ணிட்டு இருக்கோம். நான் அந்த லாஸ்ட் ஒரு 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 ஷாட் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஃபுல்லாக முடிஞ்சோடனே எல்லாமே வந்து கடைசி வரைக்கும் போயிடுச்சு. சிக்ஸ்டீன் மினிட்ஸும் ரோல் ஆயிடுச்சு. டைரக்டர் பார்க்குறாரு, அதில் வந்து எதுவுமே சிங்க்கில் வரல சிங்க்கில் வரல. ஆஹ் இது பல கஷ்டத்துக்கு அப்புறம் இது பார்த்தா இப்போ பேன் பேன் ஆனால் ஆர்டிஸ்ட் கொஞ்சம் லேட்டாக வருது. இந்த மாதிரி ஒரு ஃபினிஷில் வந்து அழகு இல்லை, அவர் மனசில் நினச்ச அழகு வரல. உடனே மனுஷன் தேம்பி தேம்பி அழுதுட்டாரு, சின்ன குழந்தை மாதிரி
அப்படியா?
அவர் വിചാരിച്ചു ഇവർ ഷോട്ട് അവിടെ പോയില്ലേ, നമ്മള് ഒരേ സിംഗിൾ ഷോട്ട് അല്ലേ, നമ്മ അടുത്ത ഊർ പോയി.
அழுதுட்டாரு.
அது வரும் முன்பு കുറച്ച് ചെറിയ അഴു അഴുതിട്ട് വരാം வந்து. സോ ഫുൾ വണ്ടിയിൽ ഞങ്ങൾ ഹെഡ്ലൈറ്റിൽ വരുമ്പോ he didn't know where to hide also.
O.
He was literally crying.
പാവം.
அப்போ நான் சொன்னேன், சரி ஒன்றும் ஒன்றும் கவலைப்படாது சார். இப்போ இப்போ டைம் வந்து ஏன்னா ஃபைவ் டுவெண்ட்டிக்கு சன்லைட் வந்துடும்.
ம்.
இப்போ ரெடி பண்ணுறதுக்கு ஒன் ஹவர் இருக்குது. இப்போ த்ரீ ஃபோர் ஓ கிளாக்லேருந்து ரெடி பண்ணால் ஃபைவ் ஓ கிளாக் ரெடி ஆகும்.
ம்.
சிக்ஸ்டி மினிட் ஷார்ட் முடிய சன்லைட் வந்துடும். லாஸ்ட் ஆப்ஷன், இதுக்கு மேலே ஆப்ஷன் இல்லை. வரலன்னா அந்த டேக்கை அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒன்று அதுட்டு ஒரு மனசை அவரை கட்டிப்பிடிச்சு, ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், நீங்கள் கூலாக இருங்க, எல்லாம் நல்லா வரும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே சேர பண்ணுறோம்.
ம்.
பண்ணிட்டு நான் ஒரு மரம் இருந்துச்சு, அந்த மரத்துக்கிட்ட போய் நின்று மேலே அப்படியே ஸ்கையை பார்த்து, அம்மா எப்படியாவது இந்த ஷாட்டை கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எல்லாருமே ப்ரே பண்ணி.